Hello friends, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ரொம்பவே முக்கியமான எச்சரிக்கையான ஒரு அதிரடியான இம்பார்ட்டண்டான ஜோதிட விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ என்ன விஷயம் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். என்ன விஷயம் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்து இருபத்தைந்து ஆண்டு நடந்துட்டுருக்கு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் மிகவும் முக்கியமான மாதமாக ஆறாவது மாதமான ஜூன் மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. இந்த ஜூன் மாதத்தில் நிறைய கிரக மாற்றங்களானது நடக்குது. இந்த கிரக மாற்றங்கள் கிரக சேர்க்கையினால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே தலையெழுத்து மாறும். அதில் கிரகங்களிடையே ஏற்படக்கூடிய சேர்க்கையினால சில யோகங்கள் உருவாகுது. அந்த யோகமானது ஜூன் ஏழாம் தேதி இந்த டைம் உருவாகுது. அந்த யோகம் உருவாகிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அதில் கன்னி ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். கன்னி ராசியில் பிறந்தவங்க உங்களோட ராசிக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி நவக்கிரகங்களில் ஒவ்வொரு கிரகமுமே ஒவ்வொரு தனித்தன்மையை கொண்டிருக்கும். அந்த கிரகங்கள் எப்படி அமைதோ அதை பொறுத்து தான் நம்ம ராசிக்கு பலன்கள் கிடைக்கும். சில நேரம் நமக்கு சாதகமாக அமைந்திருந்ததுன்னா கிரகங்கள் மூலிமா நமக்கு சாதகமான பலன் வாழ்க்கையில் கிடைக்கும். சில நேரம் நமக்கு கிரகங்கள் பாதகமாக இருந்ததுன்னா நமக்கு பாதகமான பலன் கிடைக்கும். ஸோ நேரம் எப்பயுமே ஒரே மாதிரியே இருக்காது, அப்ஸ் அண்ட் டவுன்ஸில் தான் இருக்கும். அதற்கெல்லாம் காரணமே வந்து நவக்கிரகங்கள் தான். அப்பேற்பட்ட நவக்கிரகங்களால் நம்மளோட ராசிக்கு நிலைமை எப்படி மாறுங்கிறத இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இந்த கிரக சேர்க்கை ரொம்ப வலுவான கிரக சேர்க்கை. இந்த சேர்க்கையினால இந்த யோகம் உருவாகுது. இதனால தான் உங்கள் ராசிக்கு இதெல்லாம் நடக்கும் என்பது குறிப்பிடப்படுது. ஸோ எதெல்லாம் நடக்கும், என்ன நடக்குங்கிறத எல்லாமே தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ எல்லாமே தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. ஃபஸ்ட்டு கிரக சேர்க்கை நடக்கிறத பற்றி உங்களுக்கு சொல்கிறேன். என்ன கிரக சேர்க்கை நடக்கும் அப்படிங்கிற விவரத்தை வந்து இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. செவ்வாயும் கேதுவும் தான் வந்து இணைய போகிறாங்க. இவங்க ரெண்டு பேருமே எதிரி கிரகங்களாக இருந்தாலும் இவங்க இணையறதுனால ஒரு யோகமானது உருவாகுது. அதுதான் விஷபோதக யோகம். இந்த யோகம் உருவாகிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். விபத்துல மாட்ட போகிற அளவுக்கு தலையெழுத்து மாறும். ஸோ கன்னி ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி மாறும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ கன்னி ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு எப்படி மாறுங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பலன் பெறுங்க. ஆக்சுவலி ஜோதிட சாஸ்திரத்தில் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு கிரகங்கள் இடம்பெயர்ந்து கொண்டே இருக்கும், இல்லைன்னா தங்களுடைய நிலைகளை மாற்றிக்கொண்டே இருக்கும். ஆக்சுவலி கிரகங்கள் இந்த மாதிரி வெவ்வேறு ராசிகள் மற்றும் நட்சத்திரங்கள் உள்ள கிரகங்களோடு இணையும் போது அது ஒரு ராஜயோகத்தை உருவாக்கும். அந்த யோகமானது சில நேரம் அந்த ராசிக்கு சுபமாக இருக்கும், சில நேரம் அசுபமாக இருக்கும். ஸோ இப்போ அந்த யோகம் உங்களோட ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத தான் சொல்ல போகிறேன். ஜோதிட சாஸ்திரத்தில் செவ்வாயும் சரி கேதுவும் சரி இரண்டுமே முக்கிய கிரகங்கள் தான். இவைகள் வந்து அவங்கவுங்க ராசி மாற்றத்தில் வெவ்வேறு ராசிகளுக்கிடையே பல்வேறு தாக்கங்களை வந்து ஏற்படுத்தும்.
ஆக்சுவலி செவ்வாய் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், போர் கிரகமாக கருதப்படுது. தற்போது சிம்ம ராசியில கேதுவோடு இணைய போறாரு இவர். செவ்வாய் தைரியத்தையும் உடல் வலிமையும் குறிக்கிறாரு. கேது வந்து மோட்சம், பயம் மற்றும் மர்மங்களை ஆள்கிறாரு. ஸோ ஜூன் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு செவ்வாய் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிம்ம ராசிக்குள்ள வந்து நுழைய போறாரு. சிம்ம ராசியில நுழையும் போது கேது ஏற்கனவே சிம்ம ராசியில வந்து உட்காந்துருக்கிறாரு. இத்தகைய சூழ்நிலையில பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ரெண்டு சேர்க்கை ஏற்பட்டு விஷபோதக யோகமானது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் ஏழாம் தேதி உருவாகிறது. இதன் காரணமாக சில ராசிக்காரங்க கவனமாக இருக்க வேண்டும். பல ராசிக்காரங்களுக்கு பல இழப்புகளை சந்திக்க வாய்ப்பு இருக்கு. இதுல உங்க ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியானது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோல வந்து சொல்ல போறேன். ஸோ கன்னி ராசிக்காரங்களுக்கு பொதுவாக இந்த யோகத்தால என்ன பலன் கிடைக்குங்கிறத ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் டீப்பாக உங்களோட ராசிக்கு என்ன பலன் பெறுவீங்கிறத சொல்லிடுறேன். இந்த விஷபோதக யோகமானது கன்னி ராசிக்காரங்க உங்களுக்கு சாதகமற்ற பலன்களை ஏற்படுத்தும் என்று குறிப்பிடப்படுது. இந்த செவ்வாய் கேது சேர்க்கை காரணமாக கன்னி ராசிக்காரங்க உங்களுக்கு பன்னிரெண்டாவது வீட்டில் உருவாகுது. இதனால உங்களுக்கு பெரிய நிதி இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. மேலும் இந்த காலகட்டத்தில் சில தேவையற்ற செலவுகள் ஏற்படலாம். இது எல்லாமே ரொம்ப அசுபமான விஷபோதக யோகத்தால் விபத்து ஏற்பட வாய்ப்புகள் இருப்பதால் நீங்க கவனமாக இருக்கணும் என்பது சொல்லப்பட்டிருக்கு. மெயினாக நீங்கள் வாகனம் ஓட்டும் போதெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும் என்பது அறிவுறுத்தப்படுது. இந்த காலகட்டத்தில் பிரபஞ்சம் உங்களுக்கு சாதகமாக இருக்காது. கூட்டு வியாபாரத்தில் ஈடுபடக்கூடிய உங்களுக்கு சில இழப்புகளை சந்திக்க நேரிடும். வேலையில் இருக்கிறவங்களுக்கு இப்போது சில பாதகமான விளைவுகள் சந்திக்கலாம். இது வேலையில மன அழுத்தத்தை அதிகரிக்கிற மாதிரி செய்யும். இந்த காலகட்டத்தில் ஆரோக்கிய தொடர்பான பிரச்சனைகள் அதிகரிக்கலாம். ஸோ உங்களோட ராசிக்கு பொதுவாகவே இந்த சேர்க்கையினால பயங்கர எச்சரிக்கை என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இன்னும் உங்களுக்கு டீப்பாக என்னென்னலாம் நடக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன். என்னென்னலாம் நடக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. கன்னிராசி உத்திரம் ரெண்டு மூணு நாலு பாதம், அஸ்தம் சித்திரம் ஒன்று ரெண்டு பாதம், இதில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ கன்னிராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்ன பலன் டீப்பாக கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. புத்தி கூர்மையோடு செயல்பட்டு எந்த சிக்கலையும் தீர்க்கக்கூடிய கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த கிரக சேர்க்கையினால எந்த ஒரு விஷயம் செய்யறதாக இருந்தாலும் ஒன்றுக்கு பல முறை யோசிக்கணும், கவனத்தோடு கையாளணும், அதுதான் நல்லது என்பது எச்சரிக்கையாக உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. எல்லா காரியங்களையும் உங்களுக்கும் அனுகூலத்தை தருவார். ஆக்சுவலி நீங்கள் முக்கிய நபர்களாக இருக்கக்கூடியவங்கள்ட்ட நிறைய பேசுனீங்கன்னா உதவிகள் கிடைக்கும். அதனால் முக்கிய நபர்களுடைய உதவியை பெறுவதில் கவனம் செலுத்துங்க. மனதில் கூட ஒரு வகையான தன்னம்பிக்கையானது ஏற்படும். எந்த ஒரு காரியத்தையும் துணிச்சலாக செய்தீங்கன்னா வெற்றிங்கிறது உங்களுக்கு பெற முடியும். அதே போல் அரசாங்க ரீதியான விஷயங்கள் நீங்கள் இந்த டைம் செய்தீங்கன்னா நன்மையானது உங்களுக்கு கிடைக்கும். அதனால் அரசாங்க ரீதியிலான விஷயங்களில் கவனம் செலுத்துங்க. இந்த கிரக சேர்க்கையால் இந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் கவனம் செலுத்தணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் நீங்கள் தொழில் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா உங்கள் தொழில் வியாபாரம் விறுவிறுப்பாக அடையும். கடந்த காலங்களில் இருந்த மந்த நிலையெல்லாம் மாறி சூப்பராக உங்களுக்கு இருக்கும். வாடிக்கையாளர்களை அனுசரித்து செல்வது நன்மை தரும். அதே போல் நீங்கள் உத்தியோகத்தில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா மேலதிகாரிகள் சொல்படி நடந்து கொள்வது நல்லது. அப்போ தான் இந்த கிரக சேர்க்கையின் போது பணவரவு திருப்திகரமாக இருக்கும். அதனால் மேலதிகாரிகள் என்ன சொல்கிறாங்களோ அதற்கேற்ப உத்தியோகத்தில் நடந்துக்குங்க. அதுதான் உங்களோட ராசிக்கு நல்லது. அப்புறம் குடும்ப ரீதியாக பார்க்கும்போது இந்த கிரக சேர்க்கையினால கலகலப்பு இருக்கும். கூடவே மனதில் ஒருவித கவலையும் இருந்து வரும். வாழ்க்கை துணையோடு எதையும் பேசி தீர ஆலோசிப்பது செய்வது நன்மை தரும். அதை பண்ணாமல் இருக்காதீங்க. பிள்ளைகள் வகையில் அன்பு செலுத்துங்க. ஆனால் அவர்களுக்கு செலவு செய்வது நேரிடும். பெற்றோர் வழியில இருந்து வந்த கசப்புணர்வு உங்களுக்கு மாறும். பெண்களுக்கு எந்த ஒரு இதுவுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் காரியத்தை செய்யும்போது துணிச்சலாக செய்ததுக்கு அதிக தன்னம்பிக்கையோடு இருக்கணும். அப்போ தான் முடிக்க முடியும். தேவையான உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி இந்த கிரக சேர்க்கையினால குடும்ப ரீதியாக பார்க்கும்போது ஓரளவு உங்களுக்கு நன்மை உண்டாகும் என்பது குறிப்பிடப்படுது. அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு கன்னி ராசிக்காரங்களுக்கு ராசிநாதன் புதனுடைய சஞ்சாரம் இந்த கிரக சேர்க்கையின் போது எதிர்பாராத நல்ல திருப்பங்களை ஏற்படுத்தும். மனதில் ஒரு வகையான சந்தோஷமானது உண்டாகும். எந்த பிரச்சனை வந்தாலும் சமாளித்து முன்னேறி செல்வதற்கு வழி உங்களுக்கு கிடைக்கும். தெளிவான முடிவுகள் எடுப்பதன் மூலம் இழுப்பறியான காரியங்கள் உங்களுக்கு சாதகமாக நடந்து முடியும். அதனால தெளிவான முடிவெடுக்க பாருங்க. மற்றவர்கள் பாராட்டக்கூடிய மிகப்பெரிய செயலை செய்து முடிப்பீங்க உங்கள் கலைத்துறையில். ஸோ கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த கிரக சேர்க்கையில் புதனுடைய சஞ்சாரத்தினால எதிர்பாராத இந்த மாதிரி பல மாற்றங்கள் ஏற்படும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் அரசியலில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அரசியலில் இருக்கக்கூடிய கன்னி ராசிக்காரங்களுக்கு புதிய பதவிகள் வந்து கிடைக்கும். மரியாதை அந்தஸ்து ஆகியவை வந்து உயரும். எதையும் செய்து முடிக்கிறதுக்கு முன்னாடி சாமர்த்தியமானது உண்டாகும். பெரியவங்க மூலம் காரிய அனுகூலமானது ஏற்படும். திறமையானது வெளிப்படும். ஆக்சுவலி நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே அனுகூலமாக நடக்கும். மனதில் தைரியமானது உண்டாகும். உங்களுடைய அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த கிரக சேர்க்கையினால இந்த மாதிரியான அதிர்ஷ்ட பலன் நீங்கள் பெறுவீங்க. அப்புறம் மாணவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. மாணவர்கள் நீங்கள் பாடங்கள் படிப்பதில் சுறுசுறுப்பு வேண்டும். மற்றவர்கள் விட கூடுதலாக படிக்க வேண்டும். அந்த எண்ணம் இருந்தாவே நீங்கள் வெற்றியானது ஈஸியாக பெற முடியும். அவ்வளோதாங்க. கன்னி ராசிக்காரங்க உத்திரம் ரெண்டு மூணு நாலு பாதம், அஸ்தம் சித்திரை ஒன்று ரெண்டு பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த கிரக சேர்க்கையினால இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க.
உங்களுக்கு பரிகாரம் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, இந்த கிரக சேர்க்கைக்கு பிறகு புதன்கிழமையில விஷ்ணு சகஸ்ராம படித்து பெருமாளை வழிபாடு செய்யணும். அதை செய்தீங்கன்னா காரிய வெற்றி உண்டாகும். அதனால அது ஒன்று மட்டும் மறக்காம செய்து பயன்பெறுங்க. ஸோ இந்த முக்கியமான தாள்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் கன்னிராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இதை பார்த்து பயனடையட்டும். இதே போல் புதிய தாள்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோலாம் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். நன்றி.